வணக்கம். பன்னிரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செல்வி ஐெனதாஸ் சைதஸ்ஐா அவர்களின் ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு பத்மநாதன் ஐெனதாஸ் அவர்களும் அவரது அம்மா திருமதி ஐெனதாஸ் சைலா அவர்களும் நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் என்பது உண்மையிலே பாராட்டத்தக்க செயல். இவ்வாறான சேவை செயல்கள் குழந்தைகளின் பிறந்த நாளை மகிழ்ச்சியோடு மட்டுமல்லாமல் பிறரின் வாழ்விலும் ஒளி பாயச் செய்யும் ஒரு அருமையான வழியாகும். இச்சிறுமியின் வாழ்க்கை எப்போதும் ஆரோக்கியம், சந்தோஷம், கல்வி வெற்றி, நல்லொழுக்கம் ஆகியவற்றால் நிரம்பி வளர வாழ்த்துகிறோம். அன்பளிப்பு செய்த பெற்றோர்களின் கருணைமிகு உள்ளங்களும் பிறந்த நாள் கொண்டாடும் சிறுமியின் சிரிப்பும் எங்கள் சமூகத்தில் என்றும் நன்மையின் விதைகளை விதைக்கட்டும். செல்வி சைதஸ்ஐா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.